வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் காய்கறி வேஸ்ட்டை வச்சு நம்ம எப்படி காய்கறிகள்லாம் நம்ம உரங்கள் கொடுக்குறோம் செடிகளுக்கு அப்படின்றது பார்க்குறோம். அதே போல் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கிடைச்ச கலவைக்கீரை, அப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் வச்சு தான் நான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான சமையலை பண்ணியிருக்கேன். நம்ம காய்கறி வேஸ்ட்டை வந்து 2-3 வகையில் நம்ம பயன்படுத்த முடியும். ஒன்று வந்து மக்க வச்சு செய்கிறது, இன்னும் ஒன்று மண் செடிக்கு ஓரத்தில் மண்ணை தோண்டிட்டு அதில் போட்டு மூடி வச்சு பண்ணுறது. இது வந்து காய்கறி வேஸ்ட்டு வந்து ஒரு 2-3 நாள், ஒரு 3 நாள் ஆனால் கூட ஒன்றும் ஆகாது. ஒரு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 நாளைக்கு நீங்கள் ஊற விட்டுட்டிங்கன்னா அந்த காய்கறி தோலில் வேஸ்ட்டில் இருக்க சத்து எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மண்ணுக்கும் செடிகளுக்கும் கொடுக்கும் பொழுது தேவையான உரங்கள் வந்து உடனடியாக அந்த செடிகளோட வேர் பகுதியில் நம்ம ஊற்றுறதுனால உடனடியாக அந்த செடிக்கு ஒரு ஊட்டச்சத்து மிக்க ஒரு நுண்ணூட்டச்சத்து மிக்க ஒரு உரமாக கிடச்சிரும். 3 நாளைக்கு மேலே நீங்கள் அந்த தண்ணியை வச்சுருக்க மாதிரி இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் போல் வேப்பம் புண்ணாக்கு எடுத்து போட்டுருங்க. வேப்பம் புண்ணாக்கு போட்டுட்டிங்கன்னா அதில் எதுவும் ஒரு பூசணம் பிடிக்கிறதோ இல்லை ஒரு கெட்டு போன ஸ்மெல்லோ எதுவுமே வராது. நீங்கள் இதை ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நல்லா ஒரு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை டைல்யூட் பண்ணி செடிகளில் மண்ணுக்கும் மண்ணை சுற்றி அந்த வேர்களுக்கும் நம்ம இலைகள் மேலே கூட ஸ்ப்ரே பண்ணலாம் பண்ணுறதா இருந்தால். ஆனால் நம்ம மண்ணுக்கு கொடுக்கும்போது உடனடியாக அந்த சத்துக்கள் வந்து அந்த தாவரத்துக்கு கிடைக்கும். அதனால நம்மளோட செடிகளும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நான் நம்ம மாடி தோட்டத்துக்கு வாரத்துக்கு 2 நாள் இது போல் தண்ணியில் காய்கறி வேஸ்ட்டை கொட்டி அதை ஊற வச்சு அதுக்கப்புறமா நான் செடிகளுக்கு கொடுப்பேன். இது போல் நம்ம தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கறதுனால செடிகளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. வேறு அழுகல் நோய் இது மாதிரிலாம் வரும்னு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போ வர்றது ஃபுல்லாக வெயில் காலம்தான். வெயில் காலத்துக்கு நம்ம கண்டிப்பாக செடிகளுக்கு வந்து 2 வேளையும் தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா மண் அந்தளவுக்கு மேலே வந்து காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் காலையில் ஒரு வாட்டி கொடுத்துட்டு சாயந்தரம் நம்ம லேசாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே கூட போதும். இது வந்து பீர்க்கங்காய் வந்து இப்போ கொடி பிடிச்சி இதுலேயும் பிஞ்சுகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் அங்கங்கே ஒரு 2-3 இடத்துல பிஞ்சுகள் இருக்குது. இது ஒரு தொட்டிக்கு ஒரு செடி தான் வைக்கணும் நம்ம. அதாவது எந்த ஒரு தொட்டிலையுமே பார்த்திங்கன்னா 2 செடி இருந்ததுன்னா அதில் ஒரு செடி நல்லா வளரும், ஒரு செடி அதனோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும். இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா 18க்கு 18 பேக் இது. இதில் வந்து ரெண்டுமே அகத்திக்கீரை வச்சுருக்கேன். இதனோட வளர்ச்சி இப்போ பரவாயில்ல, ரெண்டுமே ஈக்குவலாக வளர்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒரு செடியில் இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு பாக்ஸு, இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் ஒரு ஓரத்தில் பார்த்திங்கன்னா பப்பாளி வளர்ந்துகிட்ருக்கு. அதனால் இதில் வேறு ஒரு செடி எதுவுமே சரியாக வரமாட்டேங்குது. ஆனாலும் வெண்டைக்காய் செடியை நான் நட்டி வச்சுருக்கேன். சின்னதாக தான் இருக்குது அந்த வெண்டைக்காய். அந்த சின்ன வெண்டைக்காய் செடியில் கூட காய் வர மாதிரி ஒரு அடி கூட வளரல. ஆனால் அதில் காய் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு 2 தொட்டியில் போல் கீரை போட்டிருந்தேன். அதில் ஒரு தொட்டியில் இருக்கிறதுல தான் ரொம்ப கீரை வந்து பூச்சி அரிச்சிருந்த மாதிரி இருந்தது. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த கீரை எனக்கு ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த இதை காம்பை நட்டி வச்சதுக்கப்புறம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் நான் கொஞ்சம் எடுத்து கடைகளுக்கு சேர்த்து கலவைக்கீரையோடு சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இதில் பூச்சி தாக்குதல் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பறிச்சிடலாம் கடையிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிறது வரைக்கும் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான். இதனோட அதாவது மெயினாக நான் கீரை போட்டாலே எனக்கு ஓரளவுக்கு பூச்சி தாக்குதல் வந்து பாழாக்கிடுது. இதுவே நம்ம பொன்னாங்கண்ணி கீரை இது மாதிரி பார்த்திங்கன்னா அதில் பூச்சி தாக்குதல் இருக்க மாட்டேங்குது. அரைக்கீரை சிறுகீரை இதெல்லாம் போட்டோன்னா அதில் பூச்சி தாக்குதல் எனக்கு அந்த பூச்சி அந்த இலைகளெல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு. உயிர் உரங்கள், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து தான் நான் அந்த மண்ணில் வைக்கிறேன். ஆனாலும் கீரைகள் வந்து எனக்கு கொஞ்சம் சரியாக வர மாட்டேங்குது. மற்றபடி வேறு ஏதாவது செடி வச்சுருந்தா அந்த செடிக்கு நடுவில் நம்ம கீரைகள் வச்சுருந்தா நல்லா வருது. இது பார்த்திங்கன்னா புதினா. இந்த புதினா வந்து நல்லா காலையில் இன்றைக்கி நல்லா ஒரு 2 கைப்பிடி போல் கட் பண்ணி எடுத்தேன். ஏன்னா துவையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 2 கைப்பிடி கட் பண்ணி எடுத்தேன். மஞ்சள் கலர் கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை, கானா கீரை, இந்த மாதிரி கலவைக்கீரையாக சேர்த்து தான் நான் கடையிலே பண்ணுறது. ஏன்னா அந்தளவுக்கு வெறும் கடையிறதுக்கு கீரை கிடைக்கிறதில்ல. இது கத்திரிக்காய் செடியில் நம்ம ஓரத்தில் நட்டி வச்சுருந்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை நல்லா நம்ம கட் பண்ணி எடுக்க எடுக்க, கிள்ளி எடுக்க எடுக்க நல்லா நிறைய துளிர் விட்டு நிறைய வருது. இப்போ இதில் ஒரு 2 கைப்பிடி இருந்தாலே போதும் நமக்கு கடையிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது இப்போ ஒரு கைப்பிடி இது போல் தான் இது பறிச்சிருக்கேன். வெயில் காலத்துக்கு நம்ம 2 வேளை தண்ணி ஊற்றணும். காலையில் தண்ணி ஊற்றிட்டு ஈவினிங் வந்து நம்ம மண் நனையிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் கூட போதும். இலைகளும் மண்ணும் நனையிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி தான். இது ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ காய்கள் பிஞ்சுகள் விட்டுருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஒரு செடி வளரும்போது அதை வெட்டி விட்டு நம்ம கவாத்து பண்ணி விட்டு வளர்த்தோன்னா நமக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும். இந்த நீட்டமான கத்திரிக்காயும் இருக்குது, நம்மக்கிட்ட குண்டு கத்திரிக்காயும் இருக்குது. இந்த கத்திரிக்காய் தான் நம்ம இன்றைக்கி சமையலுக்கு பொரியல் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு செடியில் 4 பறித்தேன், இன்னொரு செடியில் ஒரு 2 பறித்தேன். முடக்கத்தான் கீரை கொஞ்சம் சூப்பு போட்டுக்கலான்னு பறிச்சிருக்கேன். சுண்டக்காவும் கொஞ்சம் போல் கிடச்சிது.